குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ குருவே நம. அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்மீக meiarivu என்ற யூடியூப் சேனலில் இது இரண்டாவது பதிவு. முதல் பதிவில் ஆன்மீக meiarivu என்றால் என்ன என்று பார்த்தோம். இப்போது மனித பிறவியின் மேன்மையை பற்றி பார்ப்போம். மனித பிறவியின் மேன்மையை பற்றி நம் முன்னோர்கள் எவ்வளவு அழகாக சொல்லி இருக்கின்றார்கள் என்பதை பல சான்றுகள் மூலம் அறிய முடிகிறது. முக்கியமாக அதிலே ஔவை பிராட்டியார் மனித பிறவின் மேன்மையை பற்றி தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இந்த செயலை சொல்ல ஆரம்பிக்கும் பொழுதே இது எல்லோருக்கும் தெரிந்தது தானே, இதை சொல்கிறாரே என்று எண்ண தோன்றும். 5ஆம் வகுப்பிலே மனப்பாட பகுதியிலே வந்த செய்யுள் தான் இது. அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் இதன் உள்ளார்ந்த பொருளை சிந்தித்தோமா என்றால் யோசிக்க வேண்டும். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செயல் அரிது. தானமும் தவமும் தான் செய்வராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே. வானவர் நாடு வழி திறக்க வேண்டுமானால் இத்தகைய தகுதிகளை பெற்றாக வேண்டும். அப்பதான் வானவர் நாடு வழி திறக்கும். சரி, பிறத்தல் என்பது பிறவி எடுப்பது. பிறவியை பற்றி யோசிக்கும் பொழுது பிறவிகள் பற்றி நம் முன்னோர்கள் என்ன சொல்லியுள்ளார்கள், பிறவிகளுக்கான ஆதாரம் உள்ளதா என்பதை நாம் சிந்தித்தாக வேண்டும்.
வள்ளுவ பெருந்தகை பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பிறவியாகிய பெரும் கடலை நீந்துபவர்கள் இறைவனடி சேர்பவர்கள், நீந்தாதவர்கள் இறைவனடி சேராதார். பிறவியை பற்றி கூறுகின்றார். எண்ணறிய பிறவிதனில் மானிட பிறவிதான் யாதினும் அரிது அரிது கான். இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ ஏது வருமோ அறிகிலேன். தாயுமானார் புலம்புகிறார். எண்ணற்ற ஜீவராசிகளாக பிறந்து உழன்று இப்போது மனித பிறவி கிடைத்திருக்கிறது. இந்த பிறவியை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த பிறவியை தவற விட்டு விட்டால் எப்பிறவி வாய்க்குமோ, ஏது வருமோ, மீண்டும் மனித பிறவி கிடைக்குமோ, ஏது வருமோ என்று அஞ்சி நடுங்குகிறார். இந்த மனித பிறவியை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். பட்டினத்தார் பெருமான் அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே, விழி அம்பொழுக மெத்திய மாதரும் வீடு மட்டே, விம்மி விம்மி இருக்கை தலைமேல் வைத்து அழுது வரும் மைந்தரும் காடு மட்டே, பற்றி படருவ இருவினை பாவ புண்ணியமே. பாவ புண்ணியங்களை பற்றியும் பிறவியை பற்றியும் கூறுவதோடு உற்றார் அழுது அழுத்தார், தாயார் பெற்று அழுத்தார், நானோ பிறந்து அழுத்தேன். பிறவியை பற்றி கூறுகிறார் பட்டினத்தார். பிறவி துன்பத்தை பற்றி கூறுகிறார். புல்லாய் பூண்டாய் மரமாய் செடியாய் பல்வேறு புழுவாய் பல்வேறு ஜீவராசிகளாக பிறந்து இப்போது மனித பிறவி கிடைத்திருக்கிறது. இந்த மனித பிறவியை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடைத்தேற்றத்திற்கான வழியை அறிய வேண்டும். என்னை கடைத்தேற்றுங்கள் பெருமானே என்று மாணிக்க வாசக பெருமான் புலம்புகிறார். நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப மீண்டும் பிறவி அமைகிறது. எனவே நீ நல்வினைகளையே செய்வாயாக. பகவான் அர்ஜுனனுக்கு கூறுவது, உன்னுடைய பிடரி நரம்பை விட நான் நெருக்கமாக உன்னோடு இருக்கிறேன். எனது இரண்டு எழுத்தர்கள் அங்கு இருந்து கொண்டு உனது செயலை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உலக வாழ்க்கையை நீ எவ்வாறு அனுபவித்தாய் என்பதை கடைசியில் நீ நிச்சயமாக விசாரிக்கப்படுவாய். திருக்குர்ஆன். நல்லதை செய்தால் பரலோகம் கிட்டும், அல்லதை செய்தால் நரகம் கிட்டும். புத்தம், சமணம், சீக்கியம், கிரந்த சாஹிப் எல்லா விதமான மதங்களுமே உலகத்திலேயே இந்த நல்ல கருத்துக்களையே கூறுகிறது.
பிறவி இருக்கிறது என்பதற்கான ஆதாரங்கள் இவைகள். இன்னும் நிறைய உள்ளது, பிறகு பார்ப்போம். சரி, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. சரி, பிறந்துட்டோம். மானிடராய் பிறந்துட்டா வானவர் நாடு வழி திறந்துடுமா? இன்னொரு கதவு திறக்கணும். அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. இந்த மாதிரியான கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறக்கலன்னா இந்த ஞான கல்வியை கற்பதற்கான தகுதி இருக்காது. பேடு இன்டலெக்சுவல் மைண்ட், அதாவது நுணுகி ஆராய்ந்து பகுத்தறிந்து இதை செய்தா இது வரும், இதை வந்து இந்த கலையை பயில வேண்டும் என்ற அறிவு, அந்த தன்மை அது இல்லாம பிறந்தாக்கா இதை பார்க்க முடியாது. இப்போ செவிடா இருந்தாக்கா குரு உபதேசம் கேட்க முடியாது, நல்ல விஷயங்களை கேட்க முடியாது. குருடா இருந்தா நல்ல விஷயங்களை பார்க்க முடியாது. கூன் மாதிரியான உடல் அமைப்பு இருந்தா ஆசனங்கள் செய்ய முடியாது. இவைகளெல்லாம் அற்ற ஒரு நல்ல பிறவி கிடைத்தல் அரிது. சரி, நல்ல பிறவி கிடைச்சிருது. நல்ல பிறவி கிடைச்சிட்டதுனால வானவர் நாடு வழி திறந்துடுமா? இன்னொரு கதவு திறக்க வேண்டும். ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானக்கல்வி வந்து நயக்கணும். சரி, இந்த ஞான கல்வினா என்ன? ஞானம்னா என்ன? அறிவு. என்ன அறிவு? ஆன்மீக அறிவு, மெய்ஞான அறிவு தான் ஞானம். அறிவுக்கும் ஞானத்துக்கும் வேறுபாடு உண்டு. இந்த ஞானம் மெய் ஞானத்தை அறிந்து கொள்வது. இந்த ஞானத்தினால் விளைவது என்ன? அறிவு, நாலெட்ஜ். சரி, இது டிஃபரெண்டா இருக்குது. இந்த ஞானத்தினால் விளைவது என்ன என்று பார்க்கும்போது, பஞ்சினை ஊழித்தீ போல் பல ஜென்ம விவித வித்தாம் சஞ்சிதமெல்லாம் ஞானத்தனல் சுட்டு வெந்நீராக்கும். கைவில்லை நவநீதம். ஊழித்தீ, உலகையே அழிக்கக்கூடிய ஊழித்தீ ஒரு பஞ்சை என்ன செய்யும்? எப்படி எரித்து சாம்பலாக்கும்? அதுபோல பிறவிகள் தோறும் இந்த மனிதனுக்கு பிறவிகள் தோறும் தொடரக்கூடிய கர்மாவை, சஞ்சித கர்மாவை சுட்டு வெந்நீராக்கும். சரி, ஞானம் பெற்றுவிட்டோம், ஞான கல்வியை பெற்றுவிட்டோம், கதவு திறந்து விடுமா? அது மட்டும் போதாது, இன்னொரு கதவு திறக்க வேண்டும். தானமும் தவமும் தான் செய்வராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே. கைமாறு கருதாமல், பிரதி உபகாரம் கருதாமல், இல்லாதவர்களுக்கு இருக்கும் பொருளை கொடுத்து உதவி செய்ய வேண்டும். அந்த எண்ணம், அந்த மனப்பக்குவம் வர வேண்டும்.
தவம் செய்ய வேண்டும். தவம் முயற்சி பிறவிகள் தோறும் செய்ய வேண்டும். பிறவிகள் தோறும் முயன்று இந்த கலையை, ராஜயோக கலை எனும் அஷ்டாங்க யோகத்தை பயின்று பிறவாத நிலையை அடைவதற்கு மனித பிறவி வேண்டும். அந்த மனித பிறவியினுடைய பிறவித்தன்மை இதுவரை பார்த்த இத்தனை விதமான தகுதிகளையும் பெற்றாக வேண்டும். இவைகள் எல்லாம் இப்போ நம்மகிட்ட இருக்கு. மனித பிறவி கிடைச்சிருது. கூன் குருடு செவிடு பேடு நீங்க இருக்கிறோம். அந்த பேடு நீங்க இருக்கிறனாலதான் இதை பேசவும் இதை கேட்கவுமான ஒரு சூழ்நிலையும் வாய்ப்பும் நமக்கு கிடைச்சிருக்குது. ஞானமும் இருக்குது, எல்லா தகுதிகளும் இருக்குது. இந்த பிறவியை தவற விடாம இப்ப இருந்தே இந்த ஞான கல்வியை பயின்று, அஷ்டாங்க யோகத்தை பயின்று, அமர வித்தையை பயின்று அமரத்துவம் பெற வேண்டும். பிறவி கடை தேற்றத்தை பெற வேண்டும். அதற்கான வழிமுறைகள் தான் இவைகள்லாம். இது இரண்டாவது பதிவு. அடுத்த பதிவில் மனிதனின் மரணத்தின் போதும் மரணத்திற்கு பிறகும் ஆன்மாவின் நிலை என்ன என்பது பற்றியும், ஆன்மா உள்ளது என்பதற்கான ஆதாரங்கள் பற்றியும் அடுத்த பதிவில் பார்ப்போம். இப்போது எல்லாம் வல்ல என் ஞான சத்குருவின் அருளாசியும் எங்கும் வியாபித்துள்ள பரம்பொருளின் அருளாசியும் ஆசியும் எல்லோருக்கும் கிடைத்திட வேண்டும், கிட்டிட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து நிறைவு செய்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.